எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை நோக்கி ஒவ்வொரு நாட்களும் நமது கருப்பசாமியுடைய பெரும் கருணையவும் அருள் மகத்துவத்தையும் நாடி இங்கு வந்திருக்கிற பக்தர்களுக்கும் நம்முடைய கருப்பசாமியுடைய அருள் மிகுந்த சக்தியை வைத்து நிம்மதி அடைந்த மக்களுடைய தன்மைகளை உணர்ந்து ஆங்காங்கே நம்ம சாமியை தியானம் செய்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும் இந்த கோவிலை தன் உள்ள கோவிலிலே கற்பனையாகவும் கனவாகவும் பார்த்து கொண்டு இப்படி ஒரு தெய்வம் இங்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கிறதோ என்று ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நமது ஐயன் கருப்பசாமியுடைய அருளும் கருணையும் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் ஆனந்தமாக நிறைவேறி எக்குறைகளும் இல்லாமல் ஆனந்தமாக நீங்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று சொல்லி நான் ஆனந்தமாக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஞானம், தியானம் இவைகளெல்லாம் மனிதன் ஏன் எதற்கு என்று தெரிந்து சிலர்களும் தெரியாமல் பலர்களும் இந்த தியானத்தை பற்றி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தர் அவரவர் தெரிந்த விஷயத்துக்குத்தான் இந்த தியானம் என்னும் முறை என்பதை பலர் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே தன் உணர்வுகளையும் தன் எண்ணங்களையும் தன்னை மறந்து இருப்பது மட்டும்தான் தியானம் என்ற ஒரு நிலையில பல பேர்கள் தன்னை பயிற்சி செய்து கொண்டார்கள். அந்த பயிற்சிகளுக்கு என்ன பலன் கிடைத்தது என்று அவர்களிடம் கேட்டால் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நான் செய்துவிட்டேன் என்று ஒரு உயர்ந்த வார்த்தையை சொல்வார்கள். ஆனால் தவம் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சியத்தை வைத்துத்தான் தவம் இருக்க வேண்டும் என்பதுதான் நமது முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள் அனைவருமே நமக்கு உரைத்த வாக்கு. அந்த லட்சியம் எப்படிப்பட்டது? அது பொருள் கருதி உடையதா, புகழ் கருதி உடையதா என்பது இல்லை. நம்முடைய ஆத்மா இந்த உலகத்தில் இறைமயமாக வேண்டும். அப்படி இறைமயம் ஆகிற பொழுது இந்த உலக உயிர் வாழ்வதற்கு நாமே ஒரு பிரதிபலிப்பு மிகுந்த ஒரு சக்தியாக மலர்ச்சி அடைவோம். நம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து அவர்களுடைய எண்ணங்களை ஈடேறுவதற்கு நாம் செய்த தவம் பலனுடையதாக இருக்கும் என்ற நிலைகள்தான் அந்த தவத்தின் வெற்றி, அந்த தியானத்தின் வெற்றி. சில நேரங்களில் இருப்பதற்கு பெயர் தியானம். லட்சியத்தை நோக்கி வலிமையாக இருந்து லட்சியம் நிறைவேறு வரை தன்னுடைய மனதை கலைக்காமல் வைத்துக் கொள்ளுகின்ற தன்மைக்கு பெயர்தான் தவம். அந்த தவத்தை பெற்ற ஞானியர்கள் இந்தியாவில் எண்ணற்றவர்கள். இந்தியாவின் பெருமையே அதுதான். தடுக்கி விழுந்தார் சித்தர்கள், யோகியர்கள், முனிவர்கள், தவஞானிகள். வேற எந்த திசையிலும் இல்லாதது போல் இந்தியாவில் மட்டும் தவஞானிகளும் ஆன்மீக செல்வங்களும் நம் நாட்டில் அதிகம்.
அதுதான் இந்தியாவுடைய ஒரு மாபெரும் மகத்துவமும் ஒரு பெருமையும். ஆனால் இந்த தவத்தையும் மாபெரும் சிவத்தையும் அடைந்து கொண்ட மகான்கள் எல்லாம் அவர்கள் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நமது அவதார புருஷர்கள் பலர் இந்த உலகத்திலே தோன்றி பிரபஞ்ச ஞானத்தையே தனக்குள், பிரபஞ்ச சக்தியவே தனக்குள் வைத்து பிரபஞ்ச ஞானத்தை பெற்று இந்த உலகெங்கும் புகழோடு இருந்து மக்களுடைய உள் உணர்வுகளை தன் பக்கம் திருப்பி அந்த உணர்வுகளுக்கும் அந்த சக்தியை கொடுத்து நிம்மதி அடைய வைத்தார்கள். அதுதான் உலகில் மகாசக்தி தவத்தின் தன்மையாகும். ஆகையினால் தியானம் இருந்து கொண்டு தவத்தை பெற்று தர்மத்தை பெற்று அதில் ஒரு பெரிய ரகசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி உணர்வது என்றால், நாம் அடைந்த தவத்தில் நம்முடைய ஆத்ம சக்தியை எழுப்பக்கூடிய ஒரு பக்குவத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்றால், இந்த ஆத்ம சக்தியை இறை சக்தியோடு இணைந்து வரக்கூடிய எந்த ஜீவன், மனிதனாக இருந்தாலும் எந்த ஜீவனாக இருந்தாலும் அவர்களுடைய ஜீவகாந்த சக்தியின் மீது நமது சக்தியை தொடும் அளவிற்கு, இயக்கும் அளவிற்கு நாம் பக்குவத்தை பெற்றுவிட்டோம் என்றால் நாம் தான் இந்த கலியுகத்திலே உண்மையான தவஞானி என்பது பொருளாகும். ஆக தவத்தின் வெற்றி என்பது என்ன? நம்முடைய ஆத்ம சக்தியை இறை சக்தியாக்கி வரக்கூடிய மனிதர்களுடைய உணர்வுகளையும் உள்ளங்களையும் ஆன்மாக்களையும் ஜீவகாந்த சக்தியையும் அந்த நம்முடைய தவத்தால் தொட்டு அவர்களை இயக்கும்படி நடக்கக்கூடிய ஒரு ஆற்றலுக்கு பெயர்தான் தவத்தின் லட்சியமாகும். அந்த ஆற்றலை மகாமுனிவர்கள் பெற்றிருந்தார்கள். அகத்தியர், வால்மீகி மகமுனிவர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், காலங்கிநாதர், அத்ரி மகரிஷி போன்ற எல்லா மகான்களும் பெற்றிருந்தார்கள். தன்னுடைய பகுதியிலே இருக்கின்ற முப்பத்தி ஆறு கால வழிக்கு அந்த பக்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள் யாரோ ஒரு மகன் நம்மளை தேடி வருகிறான் என்பதை வால்மீகி மகமுனிவர் மிகவும் எளிதாக கண்டுகொள்வார். அதே போல கொங்கண முனிவர், திருப்பதியிலே சமாதியாக இருக்கிற கொங்கண முனிவரும் தன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா ஜீவராசிகளுடைய உணர்வுகளையும் மிக எளிமையாக உணர்ந்து கொள்வார். இப்படி தான் இருக்கின்ற பகுதியில் இருந்து இத்தனை காதவழி தூரத்துக்குள் நம்முடைய ஜீவகாந்த சக்தியை பரவ வைத்து யாரோ ஒருவர் நம்மை தேடி வருகிறார் என்பதையும், இந்த தூரத்துக்கு இந்த பக்கத்திலே ஏதோ ஒரு ஆற்றல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு யார் ஒருவன் தன்னுடைய ஆத்ம சக்தியை இயக்கிக் கொள்கிறானோ அவனே தவத்தின் லட்சியவாதியாகிறான். அந்த லட்சியத்தின்படிதான் நமக்கு தொலைவில் ஞானம், தொலைதூர சக்தி, தொலைதூரத்தை பார்க்கின்ற ஞானக்கண்ணின் திறப்பு, இவைகள் அனைத்துமே அந்த தவத்தின் லட்சியத்தின் வெற்றியில்தான் இருக்கின்றது.
வருகின்ற பக்தன் சரணாகதியாக உண்மையாக உள்ள குழப்பம் இல்லாமல் இருந்தான் என்றால் அவனுடைய விஷயங்கள் அனைத்தும் ஞானியால் வந்து முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவன் உள்ளத்தில் ஆயிரம் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் ஐயப்பாட்டையும் அவன் வைத்திருந்தான் என்றால், அவன் உள்ளம் ஒருங்கிணைக்கப்படாத நிலைகளிலே இருந்தால் அவன் பலமுறை வந்துதான் அந்த ஞானியின் மூலமாக அவன் பயனடைய வேண்டும் விதி இருக்கிறது. ஆகையினால் ஞானிகளையும் குருமார்களையும் பார்க்கின்ற பக்தனுக்கு மனதிலே களங்கமில்லாத தன்மை வேண்டும். வருகின்ற பக்தரை அரவணைக்கின்ற ஒரு குருவுக்கு பரந்த மனப்பான்மை இருக்க வேண்டும். இவைகள் இரண்டுக்கும் இடையிலே விளையாடுகின்ற ஒரே ஒரு சக்தி மனம் என்னும் சக்தி. இந்த மனம் என்னும் சக்தியை மட்டும் தெளிவாக வைத்துக் கொண்டோம் என்றால் நாம் செயல்படுவதற்கு மிக எளிமையாக இருக்கும். நாம் காணாத வெற்றியெல்லாம் கண்டுகொள்ளலாம், பெறாத சக்தியெல்லாம் கைக்கொள்ளலாம். ஆக இந்த மனோசக்தியையும் பெற்று நம் மாசில்லாத மனதையும் ஆக்கி என்றும் அழுக்குப்படாத அன்பு நிறைந்த உள்ளமே அன்பே சிவம் என்னும் அற்புதத்தை காட்டி மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி எல்லோரும் தூய்மையாய் வாழ இன்புற்று வாழ்வோம். வாழ்க. வணக்கம்.
கருப்பண்ண சாமிக்கு, கருப்பண்ண சாமிக்கு.
வந்த முருகா, வேலவா, விநாயகப் பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்ற சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு மக்களை காக்க வேண்டுகிறேன் அப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றிகள். சென்னை மாநகர் கொரட்டூர்.